Nuvali Viziyaadi நேயர்களுக்கு சாய் சுதாவின் அன்பு வணக்கங்கள். சினிமா ரசிகை பகுதியில் இன்று நாம் பார்க்க இருப்பது ஐடென்டிட்டி திரைப்படத்தை தான். இந்த திரைப்படம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஜனவரியில மலையாள மொழியில் எடுக்கப்பட்ட திரைப்படம். இப்பொழுது ஓடிடிலையும் நமக்கு தமிழ் மொழியிலையும் கிடைக்குது. இதுல த்ரிஷா மற்றும் டொவினோ தாமஸ் நடிச்சிருக்கிறாங்க. இந்த திரைப்படம் எதை எதை அடையாளப்படுத்துதுன்னு பார்த்தீங்கன்னா, முக்கியமாக இரண்டு நம்ம உடல் குறைபாடுகளை நமக்கு அடையாளப்படுத்துகிறது, நமக்கு தெரியப்படுத்துகிறதுன்னு சொல்லலாம். ஓசிடி அப்படிங்கிற ஒரு குறைபாடு மற்றும் ஃபேஸ் பிளைண்ட்னஸ் அப்படிங்கிற ஒரு குறைபாடை பற்றி நமக்கு சொல்லுது. ஃபேஸ் பிளைண்ட்னஸ் மற்றும் ஓசிடி இதெல்லாம் நம்ம புதுசாக தெரிஞ்சுக்கிறோம், இப்படியெல்லாம் குறைபாடுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த குறைபாடுகள்லாம் அவங்களுக்கே தெரியாது நமக்கு இப்படிப்பட்ட குறைபாடுகள் இருக்குது அப்படிங்கிறது இன்னும் வியத்தகு விஷயம். இப்படி வந்தவங்க என்ன செய்யலாங்கிறது நம்ம சிந்திக்க வைக்குது. ஆனால் ஒரு குற்ற பின்னணியில் ஒரு கதையாக தான் இது நடக்குது. எடுத்த உடனே உடை மாற்றும் அறையில் வைக்கப்பட்ட ஒரு கேமராவின் மூலம் ஒரு வீடியோ எடுக்கிறாங்க. அதனால பாதிக்கப்பட்ட பெண்ணிற்காக ஒரு கொலை நடக்கின்றது. அந்த கொலையாளி யார் அப்படின்னு கண்டுபிடிக்கிறதா கதை. அப்படி கதையை ஆரம்பிச்சு கதை பல திருப்பங்களுடன் பயணித்து உண்மையான குற்றவாளியை கொல்வதுடன் இந்த கதை முடிவடைகிறது. ஆனால் இதில் எத்தனை விஷயங்கள் தெரிஞ்சுக்கிறோம் அப்படிங்கிறது தான் முக்கியம். இதுல இந்த ரெண்டு குறைபாடுகளை பற்றி தெரிந்துக்கிறோம். அது இல்லாம இந்த நமக்கு பல திரைப்படங்களை பார்த்துருக்கின்றோம். இந்த குற்றவாளி யாரு அப்படின்னு தெரியாதப்ப யாராவது பார்த்தவங்க இருந்தாங்கன்னா அவங்க இப்படி இருப்பாங்க இப்படி இருப்பாங்கன்னு அடையாளத்தை சொல்ல சொல்ல வரைவாங்க. நம்ம பார்த்துருக்கோம். அந்த காவல் நிலையத்திலேயே அந்த ஒருத்தங்க இருப்பாங்க, இந்த ஸ்கெட்ச் வரைகிறவங்க, அவங்க வரைவாங்க. அதை வச்சு இப்படிதான் இருக்கும் அடையாளம் கண்டுபிடிக்கிற மாதிரி கதைகள் நிறைய நம்ம பார்த்துருக்கோம். இப்படி ஒரு பணியில் ஒருவர் வேலைக்கு இருப்பாங்க அப்படிங்கிறது நம்ம நிறைய திரைப்படங்களை பார்த்திருக்கின்றோம். அப்படி பணிபுரிந்த ஒரு பெண்ணின் மகன்தான் இந்த டொவினோ தாமஸ். அவருக்கு ஓசிடி குறைபாடும் இருக்குது. அடுத்ததா இப்படி அவர் ஸ்கெட்ச் பண்றப்ப அந்த ஸ்கெட்ச் பண்றப்ப அவங்க சொல்ற விஷயங்கள் அதெல்லாம் வந்து நமக்கு நிறைய விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அதே மாதிரி இந்த குறைபாடு ஃபேஸ் பிளைண்ட்னஸ் அதன் மூலமாக பல விஷயங்களை நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அப்புறம் அவங்க சொல்ற குற்ற பின்றி பின்னணி, அதுக்கப்புறம் ஸ்கை மார்ஷல் அப்படின்னு ஒன்று சொல்றாங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த யாராவது கேஷ் விஷயமா சாட்சி பயணப்படும் பொழுது, இந்த விமானத்தில் பயணப்படும் போது அவங்களுக்கு ஏதாவது ஆபத்து இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கீழே ட்ரெயின்லயோ பஸ்லயோ அப்படி கூட்டிட்டு போகாம, கார்ல கூட்டிட்டு போகாம வான்வெளியாக கூட்டிட்டு போறாங்க. அது வெளியே விஷயம் தெரியாம அவங்க கூட்டிட்டு போனாலும் அவங்களுக்கு ஏதாவது ஆபத்து ஏற்படுங்கிறப்ப அவங்களுக்கு பயணியோடு பயணியாக ஒரு பாதுகாவலர், அவங்க பேரு ஸ்கை மார்ஷல். அந்த ஸ்கை மார்ஷல் இராணுவத்தில் பணிபுரிகிறவங்கள தான் அந்த ஸ்கை மார்ஷலாக அவங்க தேர்ந்தெடுத்து அவங்க அது மாதிரி போறாங்க. அப்படிப்பட்ட ஒரு ஸ்கை மார்ஷல் தான் இவங்க டொவினோ தாமஸ் ஹீரோ அப்படிங்கிறது நம்ம வராங்க.
இதுல நம்ம ஸ்கை மார்ஷல்ங்கிற ஒரு க ஒரு பணி, அந்த பணியில அவங்க என்னென்ன செய்யறாங்க அப்படிங்கிறத நிறைய தெரிஞ்சுக்கிறோம். அதே மாதிரி விமானத்தில் என்னென்ன இடர்பாடுகள் ஏற்படும், விமானத்துல எப்படியெல்லாம் ஒரு குற்றம் செய்யறதுக்கு பிளான் செய்யறாங்க, அதை எப்படி இவங்கெல்லாம் தடுக்கிறாங்க அப்படிங்கிறது நல்லா விறுவிறுப்பா போகுது. ஆகக்கூடி இந்த திரைப்படம் பல விறுவிறுப்பா விறுவிறுப்புகள் அடங்கிய நன்கு கதை அம்சங்கள் அடங்கிய நல்ல திரைப்படம். இது நன்றாக பார்க்கலாம், குடும்பத்தினருடன் உட்கார்ந்து பார்க்கலாம். இது அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்கின்றது. நாம் இந்த படத்தை பாராட்டுகின்றோம். இதுல குறைன்னு சொல்றதுக்கு ஒண்ணுமே கிடையாது. அருமையான திரைப்படம், பாட்டே இல்லாத திரைப்படம். எனக்கு உண்மையிலேயே பாட்டெல்லாம் எதுவும் ஞாபகத்துல இல்லை, இருந்துச்சா இல்லையான்னு கூட எனக்கு தெரியல. அந்த அளவுக்கு அந்த படத்துல பாட்டு இருந்திருந்தால் அது நம்ம மனசுல பதி, அதாவது நம்ம கதையை டிஸ்டர்ப் பண்ணல, நம்ம பார்க்குற கதை ஓட்டத்தை நம்ம தடுக்காம நம்ம அந்த கதையில ஆழ்ந்து போகின்ற அளவுக்கு இருக்கின்றது. கிளைமாக்ஸ்ல நம்ம வீட்டில் உட்காந்து பார்த்தா கூட கிளாப்ஸ் பண்ற அளவுக்கு சிறப்பாக வடிவமைச்சிருக்காங்க. அந்த ஃப்ளைட்ல இருக்கிற ஃப்ள சண்டை காட்சிகள்லாம் அருமையா இருக்கின்றது. முழு விருந்தாக படைச்சிருக்கிறாங்க. தெரிய வேண்டிய விஷயங்களை வச்சு இப்போ ஆரோக்கியமான விருந்துன்னு கூட சொல்லலாம். அப்படிப்பட்ட ஐடென்டிட்டி திரைப்படத்தை அனைவரும் பாருங்கள். பார்த்தவர்கள் நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. மீண்டும் நல்லதொரு படத்துடன் உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சாய் சுதா. நன்றி, வணக்கம்.